K S Cattle Farm channel நண்பரானவர் வணக்கம்ங்க. விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மூணு விற்பனை பதிவு இருக்குதுங்க. நல்ல ஒரு அதிக கறவைத்திறன் வரக்கூடிய மாடு, ஒரு மயிலை மாடுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி கிர் கிடாரிங்க. நல்லா சுழி சுத்தமான கிடாரி இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காரி மறையில் காலக்கண்ணு இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். இன்றைக்கி மதியம் போடக்கூடிய வீடியோக்கள் நேரம் காலதாமதமானதுனால வந்து பார்த்திங்கன்னா போட முடியல. அதே வீடியோ வந்து இன்றைக்கி மதியம் விற்பனை பதிவில் போடக்கூடிய வீடியோக்களை சாயந்தரமாக மதியம் மாலையில் போட்டிருக்கிறோமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க. நல்லா நெட்டு உயரம், வயது வந்து பார்த்திங்கன்னா பதினாலு மாதம் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல தொப்புல இருக்கும். நல்ல க கறவைத்திறன் வாய்ந்த மாட்டோட கன்று. ரெட் சிந்தி மற்றும் கிர் கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீளம் உயரம், நல்லா கொம்பு தலையில் காதில் வாழ இருக்கத்துலைங்க, கையால் ஊக்கத்தில் மடிக்காமல் சுத்தத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. வயது பதிமூணுலேருந்து பதினாலு மாதம் ஆச்சுங்க. கன்று நல்ல பெருவட்டாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல எம் எலும்பூக்கம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிரீடு குவாலிட்டியும் இருக்குதுங்க. திமிழ் நல்லா திமிழ் அமைப்பு இருக்குதுங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. குழாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்புச் சுழிகள் கிடையாது. நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. பதிமூணு மாதமான ரெட் சிந்தி மற்றும் கிர் கிடாரிங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வடஇந்திய கிடாரி கன்று வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கண்ணை செ செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. இந்த வடஇந்திய கிடாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகக்கூடிய சந்தைகளில் ஏதோ ஒன்று ரெண்டு வருதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச கஸ்டமர் மூலிமா, நண்பர்கள் மூலிமா ஏதாவது சொல்லி வச்சு அவங்க கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொண்டு வந்து விற்பனை பதிவு போட்டுறோமுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வடஇந்திய கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது அதிக அளவில் வேணும்ட்டு ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து பத்து ஃபோன் வந்துடும். நம்ம டெய்லியும் வந்து விற்பனை பதிவு வட இந்திய கிடாரி கன்றுகள் போட முடியாதுங்க. எங்கே கிடைக்குதோ அந்த மாதிரி கிடைக்கிற தருணத்தில் வாங்கிட்டு வந்து நல்ல கன்னாக இருந்தால், அதுவும் சுழி சுத்தமாக இருந்தால், தெரிஞ்ச இடத்துலேருந்து நல்லா தெளிவான கையிலேருந்து கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு வரோமுங்க. இந்த பதிமூணுலேருந்து பதினாலு மாதமான சுழி சுத்தமான வடஇந்திய கிடாரி நல்லா வந்து டார்க் சைடில் வரக்கூடிய கிடாரிங்க. நல்லா தாடை இருக்குதுங்க. தாடையும் தொப்புள் இருந்ததுனாவே வந்து பார்த்திங்கன்னா கறவைத்திறன் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடி வரக்கூடிய கிடாரிங்க. தலையத்துலேயே ஒரு நாலு மூணு லிட்டர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி செலக்ட் பண்ணலாமுங்க. இனி பருவத்துக்கு வரும் பட்சத்தில் நீங்கள் சினை ஊசியோ காளையோ இன சேர்க்கை பண்ணிங்கன்னா மாடு சினையாகக்கூடிய தருவாயில் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய மாடுகளையும் பாருங்கள். காங்கை மாடு நல்ல பெருங்கூட்டு மாடு, நல்ல வட்டக்கொம்பு அமைப்பில், பயிர் கொம்பில், நல்ல மடிக்காம சுத்தத்தில் தெளிவான மாடு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரி மறையில் வரக்கூடிய காலக்கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க.
வீடியோவில் பார்க்குற மாடுங்க நல்ல பெருவெட்டு மாடு, நீள உயரம், சுழி சுத்தம், பின்மாடு ஏற்றம், வாழை இருக்கும், மடிகாம்பு சுத்தம், நல்ல கொம்பு தலை இல்லைங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொப்புள் சொரையோடு இருக்கக்கூடிய மாடு. மயிலை மாடுங்க. வயிற்றில் இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா மூணாவது கன்று. அதே மாதிரி உங்களுக்கு மடிகாம்பு நல்லா ரெண்டு ரெண்டு விரல் கேப்பில் தெளிவான மடிகாம்பு சுத்தமுங்க. மாடு இன்னுமே ஒரு வாரம் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. கன்று போட்ட பிறகு கறவைக்கு காலை அணைச்சி நீங்கள் கறந்துக்கலாம். இல்லை அணைக்காமல் தான் கறக்கணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. மாடு நல்ல பெருவெட்டுங்க, நீள உயரத்தில் இருக்கும். அதே மாதிரி மடிகாம்பு சுத்தம் இருக்கும், நல்ல கறவை திறன் இருக்குங்க. ஒரு ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு கன்று போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மூணு லிட்டர் கறவை எதிர்பார்க்குறீங்க நேரத்துக்கு அப்படின்னா இந்த மாடு செலக்ட் பண்ணலாமுங்க. ரெண்டு நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு லிட்டர் பால் வரைக்கும் கறக்கிறதுக்கு உண்டான மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குது. பெருவெட்டும் நல்ல பெருவெட் நல்ல பெருவெட்டு இருக்குதுங்க. கன்று காங்கைங்கன்று போடும், மடிகாம்பு நாலு காம்புலையும் தெளிவாக பால் வருங்க. மற்றபடி கையால் ஊக்கம் இருக்குது. நல்லா வாய்க்கடிசு, எங்கே கொண்டு போய் கட்டினீங்கன்னா நல்லா மேயக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான வாய்க்கடிசில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். காம்பு நாலுலையும் பால் வருங்க. கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். மற்ற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தோல் நைஸு, நல்ல தோல் நைஸுங்க. நல்ல குறுங்கால், ஆனால் பெருவெட்டு மாடு, நல்ல உயர நீளத்தில் தெளிவாக தெரியும். எந்த தொந்தரவும் இல்லாத மாடு வேணும்னா, அதே கறவைத்திறனில் வேணும்னா இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆறு லிட்டர் பால் எதிர்பார்க்குறவங்களுக்கு தேவைப்படக்கூடிய மாடு. அதே கறவைத்திறனில் நல்ல குணமணத்தில் முக லட்சணத்தில் பயிர் கொம்பில் வேணும்னா இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பாருங்கள். கன்று போடுறதுக்கு உண்டான கேரண்டி, காங்கேயம் கன்று கேரண்டிங்க, கறவைக்கு கேரண்டி, எல்லா சுத்தபத்தத்துக்கும் கேரண்டி கொடுக்குறோம். வேறு எந்த கழிப்பு சுழிகள் குறைபாடுதும் இல்லைங்க. கன்று போட்டால் க பாலுக்கு நிற்கிறதுக்கு தெளிவான கேரண்டி கொடுக்குறோமுங்க. மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மூணாவது விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல குதிரையாட்டம் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல காரி மறையில் பால் மறையாக வரக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. காங்கேயம் கன்று, காரி கன்று, கெடாரி கன்றுங்க. நல்ல தாடகொடி இல்லாமைங்க, நல்ல டெம்பரான உடம்பு பொறுப்பில், கைகால் ஊக்கத்துலைங்க, வால் சனத்தில், பின்மாடு ஏத்தத்தில், கண்ணாமொழி, கொம்பு தலையில், தோல் நைஸில் ஒரு எட்டு மாதமான ஒரு காரி கன்று, பாலமறையில் வரக்கூடிய கன்றுங்க. காரி கன்று, காளை கன்றுங்க. நல்ல படபடப்பு சுறுசுறுப்பு இருக்குதுங்க. கொம்பு தலை நல்லா நே தெளிவான நேர் கொம்பு தலையில் வரக்கூடிய கொம்பு தலைங்க, திமிழ் ஏற்றம், அதே மாதிரி தோல் நைஸு, நல்லா சிறுங்கடவுங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், பின்மாடு இறக்கம் இல்லாமல், நல்லா நெட்டு குத்தாக முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் ஒரே மாதிரி சவுனான காலக்கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கொம்பு ரெண்டும் நல்ல பயிர் கொம்பு, உடம்பு பொறப்பு நல்ல உடம்பு பொறப்பு இருக்குங்க. துடி நல்ல துடியாக இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு எட்டு மாதமான ஏழு டு எட்டு மாதமான காரி மறையில் வரக்கூடிய கன்றுங்க, காளை கன்றுங்க. கண்ணோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நம்ம போட்டதையும் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்ட்டா அன்னநாடு போடக்கூடிய வீடியோக்களில் டெய்லியும் வந்து பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி விளம்பரம் வந்ததுன்னா நீங்கள் ஓட்டி விடாமல் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணதையுமே வந்து நிற்கும். நீங்கள் தேடி பார்த்து தெ தேடிட்டு இருக்க வேண்டியது இல்லைங்க. டெய்லி டெய்லி விற்பனை பதிவு அப்படிங்கிறது ஒரு அஞ்சுலேருந்து எட்டு விற்பனை பதிவுகள் போடுறோம். அதே மாதிரி பதிவுகள் போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த மாடுகள் கன்றுகளை பார்க்கணும் அப்படின்னா மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா தெளிவாக பார்த்துக்கலாம். இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்று, தெளிவான கன்று, நல்ல நெட்டு போக்கில் நல்லா சூட்டிப்பாக வரக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க செலக்ட் பண்ணி த தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறவங்க. நன்றி, வணக்கம்.